Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya. இன்றைக்கி என்ன video நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு வேலை விஷயமா, அதுவும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நிறைய தேவைப்படுற அது போய் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். எப்படி நடக்க என்ன நடக்க போகுதுனே தெரில. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. போகிற வரல எதுக்கு போகிறோம், என்னத்துக்கு போகிறோன்னு அதெல்லாம் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளம்பிட்டோம், சாப்பிட்டோம். காலையிலே தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படியே எங்கே போகிறாங்க அப்படின்னாங்க. உங்களுக்கெல்லாம் முக்கியமான விஷயம்லாம் இல்லை, உங்களுக்கும் சர்ப்ரைஸாக இருக்காது. சும்மா எங்களுக்கு அது முக்கியமான வேலையாக இருக்கலாம். எனக்கு தர்ஷனுக்கு கல்யாணம் ஆனப்பவே இதெல்லாம் பண்ணியிருக்கணும், பண்ணலை. அதான் இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. இதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோலாம் வரும். எனக்கு ரீசார்ஜ் பண்ணி விட மாட்டுறாரு, அதுதான் என் பிரச்சனையே. ஒரு அ அன்லிமிட்டெடு ஒரு ஆயிரத்தி ஐநூறுபாய்க்கு அப்படிலாம் ரீசார்ஜ் பண்ணால் தானே என்னால் லாங் video போட முடியும். அவரே கேளுங்க, உங்கள் அண்ணனையே. எல்லாம் என் வயசு தெரியாமல் என்னை அண்ணி அக்கான்னு கூப்பிட்றாங்க. வயசை கேட்டோடனே கலாய்க்கிறாங்க. என்ன பண்ணுறது, அதுக்கும் அவர் தான் காரணம்.
ஏய் உட்கார்றா.
ஹெல்மெட்டு வேணுமா இந்த வயசில்? ஹெல்மெட் என்னத்துக்கு? அவன் சைஸ்க்கு விற்பாங்களான்னு தெரில. பெட்ரோல் போட்டாச்சு, போட்டுட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். எங்கே போகிறோம் தர்ஷன்? ஆ, ஸ்கூலுக்கு இல்லை, ஸ்கூலுக்கு தான் நேற்று போயிட்டு வந்தோமே. எங்கே போகிறோம் கரெக்டாக சொல்லு. சமோசா வாங்கிட்டு. ஏய், எப்படி எடுத்தாலுமே ஆதார் கார்டில் நம்ம ஃபோட்டோ வராது.
ஷாம்பு எந்த ஷாம்பு தான் போடுற நீ தலையில?
உன் ஷாம்பு தான் போடுறேன்.
என் ஷாம்பு போட்ட அந்த மாதிரி வராத.
தின்ட்டு எல்லாத்தையும் தள்ள தேய்ச்சிக்கணும். நம்ம வந்து இப்போ எந்த வேலைக்கோசம் வந்தோம்னா, இந்த எல்லார் வீட்லேயுமே இப்படி தான்.
தபர் வச்சுட்டு போகிறான் தபர்.
இந்த க்ரீம் பிஸ்கெட் வாங்கினா க்ரீம் மட்டும்தான் இருக்கும், மீதி எங்ககிட்ட இருக்கும். க்ரீம் மட்டும்தான் வாய் உள்ளே இருக்கும். இங்கே ஒரு செம காமெடி. நாங்கள் வந்து எதுக்கு வந்தோம்னு முதல் சொல்லவே இல்லை. எனக்கு ஆதார் கார்டு கல்யாணம் ஆகி அட்ரஸ் மாற்றலை, பையனுக்கு ஆதார் கார்டு எடுக்கலை,
ரேஷன் கார்டு இது.
ரேஷன் கார்டில் பேர் நீக்கணும். இவ்வளோத்தையும் பண்ணாதான் அவனுக்கு ஸ்கூல் சேர்க்க ஆதார் கார்டு கேட்டாங்க. இதெல்லாம் முடித்த உடனேயுமே இன்னும் மூணு, அவனுக்கு ஜாதி சான்றிதழ், வகுப்பு சான்றிதழ், அப்புறம் என்ன வருமான சான்றிதழ், இவ்வளவும் வாங்கணும். இதுக்கோசம் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஒரு வேலை முடிஞ்சுது. எனக்கு வந்து நம்பர் சேர்த்தாச்சு ஆதார் கார்டில். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு மாற்றணும். தம்பிக்கு வந்து ஒரு மணிக்கு மேலே தான் ஆதார் கார்டு உனக்கு பதிவு பண்ணணுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே வந்து கோவிலில் உட்காஞ்சா இங்கே பாருங்கள், ஊர் மக்களே இங்கே தான் தூங்குறாங்க. உத்திரமேலூரில் காலையிலே சாப்பாடு கட்டின்னு வந்து சாப்பிட்டு எல்லாம் நெக்காக தூங்கிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போயிட வேண்டியதான். இதுதான் அவங்க வேலை போல இருக்கு.
நாளைல சத்மாமாவுக்கு ஒரு டப்பால சோறு கட்டிட்டு குத்தாமிச்சிடணும். இங்கே வந்து படுத்து தூங்கி எழுந்துட்டு வந்துரு அப்படின்ட்டு. அதனால் நம்ம ஒரு மணி வரைக்குமே சரி வீட்டுக்கு ரொம்ப தொலைவு எங்கள் வீட்டாண்டேருந்து. அங்கேருந்து எப்படி போயிட்டு திருப்பி வர முடியாதுன்னு கோயிலாண்டே இருக்கும். ஆமாம் தானே? ஆமாம் தானே? என்ன ஆமாம் தானே?
ஆமாம் அண்ணா.
ஜாலி தான்டா. தூங்குறதும் அது ஒரு வேலை தான்டா, நல்லாயிருக்கும்.
ம்
சோறு கட்டு
இது
பத்து ரூபா. உள்ள இப்போ க்ரீமெல்லாம் இல்லை, வெறும் பிஸ்கெட்டு தான் இருக்குது. எல்லார் வீட்லேயும் இப்படி தான், நம்ம வீட்லேயும் இல்லை. வெறுப்பாக இருக்குது. எங்கள் எங்கேயும் சுற்றி பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு தெரியல. நல்லா ஒரு கவர் வேர்க்கடலை வாங்கிட்டு வந்து சாப்பிட்ணுங்கிறோம். நீ குனிஞ்சு பார்க்காத, அப்புறம் கேமரா எங்கே இருக்குதுன்னு எல்லாரும் பார்த்துட்டு போறாங்க.
சரி எடு இது.
பாருக்கு இப்படியே சுற்றிட்டு இருக்கோம் ஒரு மணி வரைக்கும். எப்பட்றா ஓட்டுறதுன்னு இருக்கு. அவன் பாருங்க ஹெல்மெட்டு போட்டுன்னு ஆடிட்டு இருக்கான். அவங்க அப்பா எங்கே வந்தாலும் செல்லு நோண்டுற வேலையை பெரும் வேலையா இருக்கு. இப்போ நான் பேசியிருந்தான் ஜாலியாக. ஆனாலும் வெறுப்பாக இருக்கே. எவ்வளோ நேரம் ஜாலியாக தான் இருக்குது. நேரம் வீட்டு உள்ளேயே உக்காந்துட்டு இருக்கிறத இப்படிக்கா வந்தாது. அதான் வீட்டுக்கு போவேணாண்டின்னு சொல்லிச்சு. வீட்டுக்கு போகலான்னு தான் நினச்சோம். போவேணாண்டி, எப்போவுமே வீட்டு உள்ளே தானே இருக்கும், இப்படியே எங்கேயாவது ஜாலியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஒரு கோவில் ஒன்றுங்க நல்லா இருக்குங்க. அப்படியே நம்ம அந்த படத்துங்களெல்லாம் அந்த வெட்டியாக வந்து உக்காந்துட்டு இருப்பாங்களே, அந்த மாரி வந்து சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வீட்டுக்கு போகும்போது மொத்த பேருமே பார்த்துன்னுக்குறாங்க. அப்படியே இருங்க, கொஞ்சம் பேக் கேமரா போட்டு காட்டுறேன் பாருங்க, எத்தனை பேர் எப்படி பத்துட்டு இருக்காங்க. ஹெல்மெட்டு போட்டுன்னு சுற்றி நிற்குது பைத்தியம் மாதிரி. எங்கே போனாலும் இவனுக்கு இந்த வேலைங்க. இருக்கணும் ஜம்ப் பண்ண.
கை கொடு.
ஆமாம் ஆமாம், மணி பதினொன்று முப்பத்தெட்டு ஆகுது. இன்னமும் உட்காந்துட்டு இருக்கோம். அப்படியே பத்துட்டா தூங்குடா.
ஏய் மொத்தம் எப்பா படுக்கணும் படுக்கணும்.
தூக்கமா வருது. ஓ பிரியாணியாவது வாங்கி கொடு.
மணி இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது.
சும்மா போய் சாப்பிட்லாம்.
ஆ ஏய் இது பாரு டேய் ஏய்
ஐயோ எல்லாம் தூங்கு. எல்லா தூக்கத்தையும் தர்ஷன் கலைக்க போகிறான்.
ஏய் இப்படி வாடா. ஏய்
அவங்க அப்பாவுக்கும் தர்ஷனுக்கும் சண்டை வரும்போது தானே சிரிப்பாக இருக்கும்.
அம்மா, நான் பெல் அடிக்க போறேம்மா.
டேய் இப்போ பெல் அடிச்சா எல்லாம் ஆஃபீஸில் வேலை முடிச்சுட்டு தூங்கிட்டு இருக்காங்க, நீ பெல் அடிக்க போறேன்ற.
தர்ஷன் மணி அடிச்சுன்னா பெரிய பேய் வரும். பெல் அடிக்கக்கூடாது, பேய் வரும்.
நான் பெல் அடிக்க போறேம்மா.
தர்ஷன் முகம் பாருங்கள்.
நான் பெல் அடிக்க.
அது
டேய் டேய் கீழே போடு, உடஞ்சிர போதுடா,
தர்ஷன் என்ன சொன்ன? அப்பா இருக்குதே.
கொலக்கட்டையா
உடஞ்சிர போதுடான்ற திருப்பி.
புள்ள ஏன்டா அடிக்கிற? சொல்லுமா, அப்பா இருக்குதே,
கொலக்கட்டையா
சும்மா நடக்கிறியே.
கொலக்கட்டை பஞ்சு முட்டாயா
அவனை டே நீ இருக்கிறியே அப்படின்னா சும்மா நடக்கிறியே பஞ்சு மிட்டாயா அப்படி சொல்லுவான். தர்ஷன் சொல்லுமா, தர்ஷன் இருக்கிறியே.
பண் கொலக்கட்டையா
பைத்தியக்காரன். அடுத்தது என்ன வேலை?
கொலக்கட்டையா.
தர்ஷன் எங்க ரெண்டு பேரும் வீடியோ எடுக்கிறான். தெரியுமா? நல்லா தெரியுமா?
ஆ
நிஜமா?
தெரியும்.
சரி போதும், எடுத்துட்டு வா.
இது ஒன்று இதுதான்.
ஏ போதும், ஏய் எடுத்துட்டு வா. அப்படியே சுத்திட்டு இருக்கோம். அங்க வந்து கிளம்பிட்டோம். அதாவது ஒரு ஹோட்டல், நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பிட்டேன். திருப்பி அந்த இடத்துக்கு வீட்டுக்கு போக கூடாதுடா. உனக்கு ஆதார் கார்டு எழுதி போடணுமே. தர்ஷன் மாக்கு ஆதார் கார்டு எழுதி போட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். அங்கே ஒரு தாம்பரம் கொலை பார்த்தோம், செம்ம தாம்பரம் பூவா இருந்தது. வீடியோ எடுக்க மறந்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு. ஹாய் காய்ஸ், ஒரு ரெடியாக வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டு என்னென்ன நம்ம அங்கே போய் பண்ணோம்னா, ஆதார் கார்டுக்கு வந்து தர்ஷன்மாக்கு ஆதார் கார்டு போட்டாச்சு. பதினஞ்சு நாள் வரும், பதினஞ்சு நாள் கழிச்சு தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஆதார் கார்டில் நம்பர் சேர்த்தாச்சு, இன்னும் எழுதி போடல. அது சாயந்தரம் நெட் சென்டரில் போய் எழுதி போட்டுக்கலான்ட்டு. மெயினாக நான் அவங்க போனதே என்னோடய ஆதார் கார்டு வந்து நம்பர் சேர்க்கணும், அவனுக்கு ஆதார் கார்டு எடுக்கணும். இது ரெண்டுத்துக்கு தான் மெயினாக போனோம். அந்த ரெண்டு வேலையும் முடிச்சிட்டோம் நல்லபடியாக. ஆனால் வரணும் வர மீதெல்லாம் ஓகே ஆயிடுச்சு. நான் மெசேஜ்லாம் வந்துச்சு ஃபோனில். அதில் எல்லாம் கொஞ்சம் சக்ஸஸ் ஆன மாதிரி தான் இருக்குது. அப்படியே சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்ணுதுக்கப்புறமேட்டு தான் இன்றைக்கி எதுவுமே காலைல தோசை ஊற்றி சாப்பிட்டோம். இதுக்கப்புறம் சாப்பாடு பிரியாணி வாங்கிட்டு பிரியாணி சாப்பிட போகிறோம். எங்கள் செல்ல குட்டிங்க மீனு, இதுங்க ரெண்டுத்தையும் காமிச்சு ஒரு நாள் வீடியோ போடணும்னு நினைக்கிறேன், முடிய மாட்டுது. மீனு சத்தியமா நீ குரலு கூடா. அது பார்த்தியா, அவர் குரல் லேசாக கேட்டால் போதும் எனக்கு. இதுங்களுக்கு சோறு வைக்கிறேன் பாரு,
என்ன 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 என்னாச்சு? என்ன ஆச்சு சொல்லு,
எப்படி போய் நின்றுச்சு பார்த்தீங்களா அந்த ஓரத்தில்.
என்னாச்சு? ம் என்ன என்ன
விசிலடி விசிலடி.
பாத்தியா? வளர்க்கறதும் வேஸ்ட்டு, என் புள்ளைய வளர்க்குறதும் வேஸ்ட்டு. என்ன வளர்த்தாலும் அவங்க அப்பா தான் அதுங்களுக்கு. நான் அவ்வளோ நேரம் குரலு குத்தேன், என் குரலுக்கு மதிக்கவே மதிக்காது. அதே மாதிரி தான் என் புள்ளையும். சரி, போய் சாப்பிட போகிறோம். சாப்பிட்ட வீடியோ எங்கேருந்து எடுக்கிறது? டைம் கரெக்டாக இருக்கும். சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு லைவ் வேறு இன்னைக்கு போட முடியுமா என்னன்னு தெரில. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் நம்ம வீடியோ போவோம். நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த அளவுக்கே பண்ணிட்டு வாங்க போதும். பாய்.